உங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ உங்களுடைய வீட்லையா இருக்கட்டும், ஏதாவது முக்கியமாக ஒரு நல்ல காரியத்துக்காகவே இருக்கட்டும், யாரை கூட்டிகிட்டு போனால் காரியம் சக்ஸஸ் ஆகுன்னு யாராக்கும் இது வரைக்கும் தெரியுமா?
ரோகிணி நட்சத்திரக்காரங்க ஐயா. ஐயா, 3 நட்சத்திரக்காரங்களை கூட்டிட்டு போனா கோர்ட்டு வம்பு வழக்குல சக்சஸ் ஆகும்னு சொல்லுவாங்க ஐயா.
கரெக்ட்.
ஐயா, பூர நட்சத்திரம்.
பூர நட்சத்திரம் நானே தாங்கம்மா. அப்போ இப்போ நீங்கள் முதல் முதல் போன காரியம் சக்ஸஸ் பண்ணுறதுக்காக எங்கேயாவது போனீங்கன்னா 5 பேர் போனாலும் சரி, 10 பேர் போனாலும் சரி, காரியம் சக்ஸஸ் ஆகணும்னா தலைச்ச குழந்தை யார் இருக்கிறாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களோட பிரச்சனையெல்லாம் நிவர்த்தியாகி வெற்றியோட திரும்பி வருவீங்க.
அதாங்க ஐயா.
எப்படி?
சூப்பர் ஐயா. என்ன காரணம் ஐயா?
அந்த காலத்துல ஒரு கால் வலி வந்தாங்கோட தலைச்ச குழந்தையை கூட்டிட்டு வந்து எண்ணெய் தேய்ச்சி கால் நீ விட்டாங்கன்னா அது வைத்தியம் பார்த்த மாதிரி நல்லா போயிடும். கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேங்க ஐயா.
அப்ப அந்த தலைச்ச குழந்தைய அந்த காலத்துல யாரு தலைச்ச குழந்தை இருக்காங்களோ அந்த தலைச்ச குழந்தைய நம்ம கூட இருந்தாங்கன்னா அந்த வீட்டுக்கு இன்னொரு தலைவர் வந்து அடிஷனலா நம்ம கூட இருந்துட்டு தான் இருக்கிறாருங்கிற மாதிரி நம்ம கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரி கூட வர்றதுக்கு சமம். எப்பவுமே ஒரு காரியத்துக்கு போகும்போது தலைச்ச குழந்தைய நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா ஒரு சிங்கத்தை நீங்க கூட்டிட்டு போன மாதிரி மிகப்பெரிய ஒரு சிங்கம் உங்களோட கூட வருது. அது யாருக்குமே தெரியாது. அது என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுதா? காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் யாரோட வீடுன்னு சொல்லுங்க.
சிம்ம வீடுங்க.
அப்ப முதல் குழந்தை எத்தனாம் இடம்?
அஞ்சாம் இடம்.
5ங்க ஐயா.
அதனால சிங்கம் கூட வருதுங்கன்னு சொல்ல வரேன். எப்படி
அருமை அருமைங்க ஐயா.
அருமைங்க ஐயா.
அருமைங்க ஐயா.
சிங்கம் கூட வருதுங்களா?
வருதுங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
தலைச்சம் குழந்தையா இருக்கட்டும்,
குட்டி குழந்தை இருக்கிறவங்க அவங்களையும் கூட்டிட்டு போனாங்களாங்க?
தலைச்சம் குழந்தையா இருக்கட்டும், தலைச்சம் புள்ளையா இருக்கட்டும், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அதனாலதான் வீட்டுல கர்மாவை சுமந்தாலும் தலைச்சம் குழந்தை தான் சுமக்கணும். அந்த வீட்டுல நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அந்த தலைச்சம் குழந்தை தான் இருக்கணும். அதனாலதான் தாய்க்கு தலைமகன் வச்சாங்க. கரெக்டுங்களா?
கரெக்டுங்க ஐயா.
அப்ப தாய்க்கு தலைமகன் வச்சதுக்கு காரணமே எதுவாக இருந்தாலும் பெரியவங்களை கேட்டு செய்யணுமாப்பா, பெரியவனை கேட்கலாமாப்பா, எத்தனை பேர் கூட பிறந்திருந்தாலும் அண்ணன் அல்லவா, அவரை கேட்டு ஒரு முடிவு பண்ணிக்கலாமாப்பா. அந்த காலத்திலேயே பெரியவருக்கு முதல் பங்கு பிரிச்சு கொடுத்துரு, அவர் பார்த்து நம்மளுக்கு கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம். இப்படியெல்லாம் முன்னோர்கள் காலத்துல அண்ணன்கிற முதல் பிறந்தவருக்கு மரியாதை என்னைக்கு குறையில்லாம ஒரு காலத்துல கொடுத்தாங்க. அதுதான் ஆதிகால பரிகாரம். எப்படி?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இந்த விவரங்கள் எல்லாம் நீங்க பிடிச்சுக்கணும், ஜம்முன்னு இருக்கு. இப்படியெல்லாம் நீங்க தலைச்ச குழந்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம வீட்டில் 2 பசங்க பிறந்திருப்பாங்க, அதுல ஒருத்தன் தலைச்ச பையனா இருப்பான். அவங்கிட்ட மட்டும் அப்பாவோட உண்மையான உயிர் சக்தி அத்தனையும் சேவ் பண்ணி வச்சுக்கிறது தலைச்ச குழந்தை கிட்ட தான். எப்படி?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
முதல் கரு, முதல் கரு முதல் உரு, முதல் கரு முதல் உரு அப்படின்னு என்ன? முதல் கரு முதல் உரு,
முதல் கரு உருவானதுங்க ஐயா.
முதல் கரு முதல், அதான் முதல் கருவம் முதல் உருவம். அப்படின்னா முதல் குழந்தை அப்பாவுடைய தலைச்ச குழந்தையா இருக்கிறனால அப்பாவோட உண்மையான உயிர் கருவில் இருந்து ஒரு தாய் கர்ப்பத்தில் உருவாகி முத முதல்ல இந்த உலகத்துக்கு அவங்க வந்துதான், அந்த குழந்தை வெளியில வந்துதான் அவங்களுக்கு தாய் தகப்பனுங்கிற பட்டம் அந்த முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்தான் அது தாய் தந்தைங்கிற ஒரு அந்தஸ்தே கிடைச்சதான். அதுக்கு தகச்ச பையன்தான் முதல் காரணம். எப்படி?
ஆமாங்க ஐயா. மூத்த பிள்ளை செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ஆமா. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நீ ஏன் பிறந்த நானே பிறந்தேன்னு இப்போ பூராமே நிறைய பிரச்சனையில போயிட்டு இருக்குதா இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
ஆமாம். அப்போ கண்டிப்பாக தலைச்ச குழந்தைய எப்பவுமே நீங்கள் கூட வச்சுக்கலாம். மூத்தோர்களை தலைச்ச குழந்தை, அதாவது வந்து நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் பாத பூஜை பண்ணுறதா இருந்தால் தலைச்ச குழந்தை கிட்ட இருந்து ஒரு சக்தியை வாங்கணும்னா நம்ம வீட்லேயே தலைச்ச குழந்தைய அவங்க நம்மளுக்கு பாத பூஜை பண்ணினாங்கன்னா நம்மளோட சக்தி அவங்ககிட்ட போகும், அவங்களோட சக்தி நம்மகிட்ட வரும். ஏன்னா அப்பாவுக்கு உண்மையான வாரிசாகவும் அப்பாவுடைய ஜென்ரேஷனில் கடைசி காலத்து வரைக்கும் அப்பாவையும் அம்மாவையும் சுமக்கக்கூடிய முதல் கருவுக்கு மட்டும் உரிமையான சொந்தம் உண்டு. அதனால தலைச்ச குழந்தைய நீங்கள் கூட்டிகிட்டு போனால் பிரமாதமாக இருக்கு. சரி, அடுத்தது ஒரு குழந்தை கருவில் உருவானதுக்கு அப்புறம் ஒரு குழந்தை வயிற்றுல உருவாகி 10 மாதம் வரைக்கும் தேங்காயை உடைக்கக்கூடாது, பூசணிக்காயை உடைக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த ரகசியம் தெரியுமா?
தெரியாதுங்க ஐயா.
தேங்காய் உடைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. பூசணிக்காய் உடைக்க கூடாதுன்னு தெரியாதுங்க ஐயா.
புள்ளையும் பூசணிக்காயும் ஒன்று தானே?
சரிங்க சரிங்க.
பூசணி, அந்த பூசணிக்காயும் தேங்காயும் ரெண்டும் வந்து அந்த குடும்ப சார்ந்தவங்க தேங்காயை உடைக்கக்கூடாது, கோயிலுக்கே உடைக்கக்கூடாது.
சரிங்க.
மாலை வாங்கி போடலாம், அர்ச்சனை பண்ணலாம், சாமி கும்பிடலாம், ஆனால் தேங்காயை உடைக்கக்கூடாது. அது எதனால? அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை சொல்லி வச்சுருக்காங்க, தேங்காயை உடைக்காதீங்க, குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே ரத்தத்தில் ஊறிட்டு இருக்குது, ஒரு தீட்டு நின்றுச்சு, அது பூரணமாகி அந்த குழந்தை பிரசவமாகி வெளியே வந்ததுக்கப்புறம் 3 மாதம் அந்த தீட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைய கொண்டு போய் கருவறையிலையும் கூட வச்சு சாயம் போட்டு வரலாம், அது வரைக்கும் தேங்காய் உடைக்காதீங்கன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த முன்னோர்கள் சொன்னது எதற்காக அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை
நிறைய பக்கம் முடி மாட்டாங்க, சவரமும் பண்ண மாட்டாங்க ஐயா.
ஆமாம், கற்ப நாள் என்றது முடி வெட்ட மாட்டாங்க, சவரம் பண்ண மாட்டாங்க, எண்ணெய் தேய்ச்சி தலை முழுகக்கூடாது, வெளியூர் பிரயாணங்கள் போகக்கூடாது, மருந்து சாப்பிடக்கூடாது, இறப்பு காரியத்துக்கு போகக்கூடாது, தீட்டு கொல்லி கொல்லி வைக்கிறது, குடம் உடைக்கிறது, குழிமேட்டுக்கு மண்ணு தள்ளுறது, வாக்கரிசி போடுறது, இறை எடுக்கிறது.
குழந்தை வயிறு. ஆமா.
கற்ப நாள் அன்னைக்கு இந்த குழந்தை கற்பை உருவாயிட்டால் வாரிசு வெளியில் வர வரைக்கும் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தேங்காயை உடைக்கக்கூடாதுன்னு எதுக்கு சொன்னாங்க?
ஆமாங்க ஐயா.
அந்த தேங்காயை உடைச்சிட்டு இப்போ குழந்தை நல்லா இருக்கணுங்கிற
இதுதாங்க ஐயா. தேங்காய் உடைக்கக்கூடாதுன்றது இப்ப நீங்க சொல்லிதாங்க ஐயா தெரியும்.
தேங்காயை உடைக்க, தேங்காயை இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, தேங்காய் வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு அர்ச்சனை பண்ணும்போது தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை பண்ணுறாங்க. ஆனால் முறையாக பார்த்தா அந்த காலத்தில் தேங்காயை உடைக்க வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, அது உங்களுக்கு அந்த ரகசியம் தெரியுமா?
தெரியாதுங்க ஐயா. இப்ப நீங்க சொல்லிதாங்க ஐயா தெரியும்.
தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க தென்னம்பிள்ளை.
தென்னம்பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க. எண்ணெயை பெத்தா இளநீர், எண்ணெயை பெத்தா தென்னையை பெத்தா இளநீர், எண்ணெயை பெத்தா கண்ணீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர், தென்னையை பெத்தா இளநீர்.
இளநீரு பிள்ளைய பார்த்தா கண்ணீரு.
ஓகே,
ஐயா பனிக்குடாலும் சொல்லலாமாங்க?
அதுவும் சொல்லலாம். இன்னும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது உங்களுக்கு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா மாற்றிக்கலாம். அதாவது தேங்காய் வந்து என்ன கிரகம்னு யாராவது சொல்லுவீங்களா? தேங்காய் சிவன் தானே.
சிவன். ஆமா.
சிவனுக்கு எத்தனை கண்ணு? சிவனுக்கு எத்தனை கண்ணு?
3 கண்ணுங்க ஐயா.
3 கண்.
அப்ப வெரி குட், வெரி குட், சூப்பரா சொல்லிட்டீங்க.
தேங்காய்க்கு 3 கண்ணு தாங்க ஐயா.
நீங்க தான் தேங்காய்க்கு 3 கண்ணுன்னு சொல்லிக்கிறீங்க, சூப்பரா போச்சு. தேங்காய்க்கு 3 கண்ணு, முக்கண்ணன் அவர் தான். அதே பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மூணு பேரும் தேங்காய்க்குள்ள குடியிருக்காங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ 3 கண்ணு, சூரியன்னா 1ஆம் நம்பர், சந்திரன்னா 2ஆம் நம்பர், குருன்னா எத்தனை நம்பர் யாராவது தெரியுமா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
குருனா 5ஆம் நம்பர்.
3 ஐயா. 3 3 3 ஐயா. 3 ஐயா.
குருன்னா 3, 3 குரு,
3.
ஆமாய்யா.
1 சூரியன், 2 சந்திரன், 3 குரு. அப்ப 3 கண்ணு உள்ளக்கூடிய குருங்கிற ஒரு குழந்தை தன் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது இந்த பிரம்மா விஷ்ணு சிவன்கிற தேங்காயை ரெண்டா உடைக்க கூடாதுன்னு முன்னோர்கள் அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்க. எப்படி?
Very good, very good, very good ஐயா.
சூப்பருங்க ஐயா.
அருமையான பதிவு ஐயா.
அப்போ இந்த செதறு தேங்காயும் இந்த தேங்காயும் உடம்ப சுத்தியோ நம்ம திஷ்டிக்காகவோ உடைக்க வேண்டான்னு அந்த காலத்துல இதை சொல்லி வச்சிருக்காங்க. இந்த தேங்காயே குடுமையோட இருந்தா சிவன், குடுமையை பிச்சுட்டா தேங்காய் கேதுவா மாறிடுவார். தலையில கிரீடம் வச்சா சூரியன், கிரீடத்தை எடுத்துட்டா கேது. அப்போ யாருக்கெல்லாம் அந்த 3 கண், அந்த 3 கண்ணு சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பனுக்கு தேங்காயில் ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ள நெய் நிறச்சி அதை ஒரு வாசர் மாதிரி போட்டு அடைச்சி அதை இருமுடி கட்டி சபரிமலை ஐயப்பனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமாங்க ஐயா.
அப்போது எடுத்துகிட்டு போவாங்க. அப்போது அதுக்குள்ள நெய் என்ன கிரகன்னு யாராவதுக்கு தெரியுமா?
சுக்கிரன் ஐயா.
நெய் நெய்
சுக்கிரன்.
சந்திரன் ஐயா.
ஐயா சந்திரன் ஐயா.
ஐயா, நெய் குரு தானே.
ஆமா.
நெய் வந்து சைவம் தானுங்கம்மா. இருக்கிறையே பிராமணர் வந்து யார் அதிகமாக ஊற்றி சாப்பிட்றா நெய்யை?
அவங்க தான் ஐயா.
நெய் குரு தானே.
பரமானந்தம் தான் சாப்பிட்றாங்க.
எப்பவுமே நெய் குரு தானே.
பிராமணர் நெய் குருதாங்க.
நெய் குரு தான். அதனால தான் அந்த தேங்காய்ங்கிற சிவனும் அந்த பிரம்மா விஷ்ணு சிவனுடைய தேங்காய்க்குள்ள நெய்யை நிரப்பிட்டா சூரியனும் சந்திரனும் உள்ளே வந்துட்டாங்க. சந்திரன் என்பது தேங்காய் வெள்ளை, அந்த குருங்கிறது வந்து மஞ்சள், அந்த குருங்கிறது நெய்.
தேங்காய்.
அதனால தான் 48 நாள் விரதம் இருந்து அந்த நெய் தேங்காய் முத்திரிச்சு எடுத்துகிட்டு போய் சபரிமலையில் போய் அதை ரெண்டாக உடச்சி பார்த்தா அந்த நெய் புட்டாட்டம் விழுந்துச்சுன்னா அந்த நல்ல உங்களோட விரதம் நல்லா இருக்குதுன்னு சொல்லி அவர் குருசாமிங்கிறவர் உடைப்பார். அதுக்கு பேரே குருசாமி. அப்போ குருன்னா குழந்தை, அவருக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. அப்போ குரு வயிற்றுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறதானே, கரெக்டுங்களா?
கரெக்டுங்க ஐயா.
குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கிறதும் தேங்காய் நெய் நிரப்பி விரதம் இருந்து உடைக்கிறதும் அப்போ குரு வயிற்றுக்குள்ளே இருக்கிறது குழந்தைங்கிற சமத்துக்கு தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் அதையெல்லாம் வச்சுருக்காங்க. எப்படி?
ஆமாங்க ஐயா.
இதெல்லாம் நீங்கள் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதையெல்லாம் வாழ்ந்தாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு தெரியாமலே போயிருச்சு. ஆனால் நம்ம என்னன்னா, நாம் இது எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா, கரெக்டு தான்.
ஒரு ஜோதிடத்துக்குள்ளே நம்ம இப்படித்தான் வாழணும்னு ஏதாவது ஒன்று ஏதாவது எழுதி கொடுத்தாங்களா என்ன? ஒன்றும் இல்லையில்ல.
இல்லைங்க ஐயா.